இது ஒரு வெரைட்டியான கோஸ் வகையை சார்ந்தது. இதை வச்சு தான் நம்ம பொரியல் செய்ய போகிறோம். கோஸ் பொரியல் செய்யறதுக்கு ஒரு வானலில் ஸ்டவ்வில் வச்சு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கணும். அது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணும். சோம்பு பொரிஞ்சு வந்ததும் கட் பண்ணி வச்ச 2 வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அது கூடவே 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்ச கோஸை சேர்த்துக்கணும். இது கூடவே ஊற வச்ச பாசிப்பருப்பு ஒரு கப் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கணும். இந்த கோஸுமே நாங்கள் இது ஒரு கலராக இருக்குது பாருங்கள். இதுவுமே நாங்கள் கொடைக்கானலில் தான் வாங்கினோம். ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருந்தது. இது ஒரு வெரைட்டி கோஸ். இந்த கோஸுமே வெங்காய கலரில் இருக்குது பாருங்கள், சூப்பராக. நம்ம கழுவி ஊற வச்ச பாசிப்பருப்பை இது கூட சேர்த்து வேக வச்சுக்க வேண்டியது தான். வெந்து தண்ணி சுருண்டு வந்ததும் இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.